இந்த காதல் என்று சொல்லக்கூடிய அந்த உணர்வு அது எப்படிப்பட்ட ஒரு வெளிப்பாடு அந்த வெளிப்பாடு என்னதெல்லாம் நமக்கு செய்யும் அது வந்து மார்க்கத்தில் எங்கெல்லாம் முரண்படுது எங்கெல்லாம் என்னது அது வந்து மார்க்கம் அதை அனுமதிக்குது என்ற ஒரு இடத்தை நம்ம பார்க்க வேண்டிய இப்படி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஏன் காதலை வந்து நம்ம ஹராம் அப்படின்னு நம்ம சொல்றோம் அது உணர்வும் அதுக்கடுத்தது திருமணத்துல என்ன அது போகக்கூடிய அந்த வழிமுறைமெண்ட் ஒரு பகுதி இருக்குது அதை அந்த திருமண பேச்சுவார்த்தை அந்த பகுதி வர டைம்ல நம்ம சொல்லுவோம் அடுத்த தொடர்பு தொடர்ந்து முடிய நேரத்தில் ஆனால் இந்த காதலுடைய வெளிப்பாடு அப்படி என்று சொல்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா உண்மை சூழ்நிலை போனால் அது வந்து கடைசியாக அவருடைய இறுதி நிலை வந்து வணக்கம் அவருடைய இறுதி நிலை வந்து அந்த காதலிய வணங்குறது காதலிய தான் அதனுடைய இறுதி நிலையாக என்ன செய்யும் மாறும் அதை விளங்கிட்ட மாட்டான் போக மாட்டான் இந்த காதல் என்ற உணர்வு இறுதியாக அங்கதான் கொண்டு போய் சேர்க்கும் இதுல வழியில இடையில நின்றவங்களும் நிற்கிறாங்க அல்லா காப்பாத்தி கல்யாணம் காதலை முறிச்சு காப்பாத்தி விட்டவங்களும் என்ன செய்யறாங்க எரிக்கிறாங்க கடைசி வரைக்கும் போய் அழிஞ்சேன அதாவது இல்லாம போனவரும் என்ன செய்யறாங்க எரிக்கிறாங்க நம்ம என்ன செய்யணும் புரிந்து கொள்ளணும் இந்த காதல் அப்படின்ற அந்த உணர்வுடைய ஒரு வெளிப்பாடாக என்ன ஒரு ஒரு நேசம் வந்துட்டா இந்த இடத்துல முதலாவது காதல் என்றது எதன் காரணமாக ஏற்படுகிறது அப்படி என்று நீங்க அதை எடுத்து பாத்தீங்கன்னா விமா பிபுன் ஹசும் வந்து கடுமையா மறுக்கிறார் எதை மறுக்கிறாருன்னா இஷ்கு சுவர் அதாவது ஈர்ப்பு ஒரு அழகின் ஈர்ப்பின் காரணமாகத்தான் ஏற்படுகிறது அந்த யார் மறுக்கிறாரு இபுன் ஹசும் வந்து என்ன செய்யறாரு மறுக்கிறார் அழகின் ஈர்ப்பின் காரணமாக ஏற்படுவதாக இருந்தால் அழகில் குறைந்தவர்கள் காதலிக்கப்படுவது நடந்திருக்காது அழகில் குறைந்தவர்கள் காதலிக்கப்படுவது இவங்களுக்கு இவங்களுக்கு எந்த வகையிலடா பொருத்தம் அப்படின்னு என்ன செஞ்சிருக்காது இந்த காதல் எல்லாம் நடந்திருக்காது அப்படின்னு அசும் இதை ரீசனை வழங்கப்படுத்தி சொல்றாரு இது அப்படியெல்லாம் எதுவும் சொல்ல முடியாது இது வந்து அந்த மனித உணர்வுல காணுகிற நேரத்துல ஏற்படக்கூடிய இயல்பான விருப்பமே தவிர இந்த விருப்பத்துக்கான ரீசன் வந்து

அதாவது செட் அதை முரண்பட்டா பிரிச்சு நம்ம வீதியில போய் திரிப்போம் சிலரை காணும் அந்த ஆளுக்கு நமக்கு எந்த பிரச்சனையும் வைக்காது திடீர்னு வெறுப்பு வந்துடும் அவருக்கு நமக்கு எந்த பிரச்சனையும் வைக்காது என்ன இவர் அப்படின்னு பேத்திரி பாய்வேன் ஒன்னும் அவர் அவர் ஒன்றும் செஞ்சிக்க மாட்டாரு அவர் அவட வீதியில போய் திரிப்பாரு அதே போல சிலரை கண்ணுன்னே ஒரு மகப்பத்து ஒரு நேச புடிப்பு என்ன செய்யும் ஏற்படும் இந்த இது ரூகின் காரணமாக ரூஹ் ஒன்றாக இருந்த பக்கத்தில் முதானுசாக இருந்ததன் காரணமாக ஏற்படக்கூடிய ஒன்று இது ஒரு காரணமாக இருக்கலாம்னு நான் புரிந்து கொள்றேன் என்று யார் சொல்றாரு மாம் ஹசிம் ரஹிம் ரஹிமல்லா சொல்றாரு அல்லாஹூ ஆலம் அதுவும் ஒரு பொருத்தமான முழுமையான காரணம் என்று என்ன செய்யலாம் சொல்லலாம் ஏன்டா இடையளவுல டிஸ்கனெக்ட் ஆயிருது சரியா பிரிஞ்சிருது அதுக்கு அப்புறம் பிரச்சனைகள்லாம் வருது அப்ப என்றது அங்கே இல்லாம என்ன செய்யுது போகக்கூடிய ஒரு நிலைமை நம்ம பாக்குறோம் எனக்கு அது முழுமையான ஒரு காரணமாக இதை சொல்ல இயலாது இந்த உலகத்துல எப்படி சில விஷயங்களுக்கான காரணிகளை நம்மளால சொல்ல முடியாம இருக்கிறோம் இது ஏன் ஏற்படுகிறது அப்படின்ட்டு இப்ப இந்த மனிதண்ட செல்லெல்லாம் ஆராய்ச்சி செஞ்சு பிரிச்சு அதுல உள்ள எல்லா தன்மைகளையும் பார்த்து போட்டு அவனால சொல்ல முடியாம ஒரு விஷயம் கேரக்டர் எங்க உருவாகுது ஒரு மனிதன்ட கேரக்டர் வந்து அவன் பிரிச்சா செல்ல பிரிச்சாச்சு எல்லா செல்லையும் பிரிச்சு ஆராய்ச்சி அப்படின்னு அவனால எப்படி சொல்ல முடியாம காதல் அப்படி ஒரு ஏற்படுத்த சொல்ல முடியாது ஒரு உருவத்தை கண்டு அதனுடன் ஏற்படக்கூடிய விருப்பத்தின் காரணமாகவும் ஏற்படலாம் ஆனா அது மட்டும்தான் என்ன என்ன செய்யக்கூடாது ஏற்படுது ஏன்னா அது மட்டும்தான் சொல்றதுக்கு ஒரு காரணம் ஒன்று கண்டா இவருக்கு நிம்மதி வருது உனைய பார்க்கணும்பெண்டு இவருக்கு என்ன நிம்மதி வருது அப்ப என்னவே எல்லாரும் எப்படி விலங்கு கொடுத்துட்டாங்கன்னா காண்டதால நிம்மதி வருதா அப்ப அதுக்கு தான் அந்த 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 உருவத்தை இவர் அழகாக காண்பதுதான் காரணம் அது காரணம் இல்ல விரும்பினதுனால காண்ற வளையில என்ன செய்யறாரு இவர் அழகா நினைக்கிறார் அப்ப அந்த விருப்பத்துக்கான என்றது இதல்ல இன்னொரு காரணமாக என்ன செய்யலாம் அது இருக்கலாம்ன்றது நம்ம புரிஞ்சுக்கணும் அதனால காரணத்துல பெரிய ஆராய்ச்சி செஞ்சு ஒன்றும் என்னது நம்ம அடைய போறதும் இல்லை ஆனா இப்படி ஒரு சப்ஜெக்ட் என்னது நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இந்த அடிப்படையில பாத்தீங்கன்னா இந்த காதலிச்சிட்டு காரணம் சொல்றவங்க பெரும்பாலும் நம்பப்படாது விளங்கிட்டா நான் அவளை விரும்புவதற்கான என்ன காரணம் காரணம் தான் வரை விளக்கணப்படுத்தவே எல்லாம் இருக்கு விளங்கிட்டா அப்படி இருக்கிற நீயா ஒரு விளக்கத்தை என்ன செய்ய எடுத்துக்கல கூடாது கல்யாணம் முடிச்சு கொஞ்ச நாள்ல விளங்கும் நீ எந்த காரணத்துக்காக என்னது விரும்பினா என்றது விளங்கி விளங்கிட்டா அதனால காரணம் சொல்லி உடனே என்ன செய்வானா அது எடுத்துக்கல விருப்பத்தின் காரணமாக உள்ளம் காரணங்களை தேடும் விருப்பத்தின் ஏதோ ஒரு காரணமா விருப்பம் ஏற்பட்டோம் அந்த விருப்பத்துக்கு அவனுக்கே காரணம் தெரியாம இருக்கும் ஆனா காரணங்களுக்கு எனக்கு ஏனோ உன்னோட அப்படி இவனுக்கு தெரியாதா சரியா இவனுக்கு என்னது தெரியா ஏனோ எனக்கு தெரியா உன்னோட அப்படி ஒரு விருப்பம் இவன் சொல்லுவா பாத்தீங்களா அப்ப என்னன்னா இவனுக்கு ஒரு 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 மேல இயக்கிறான் அதனாலதான் அந்த வார்த்தை சொல்றத நம்ம என்ன செய்யறோம் பாக்குறோம் அப்ப இது இந்த ரீசன் வந்து உருவம் என்றது காரணம் அல்ல விரும்புற தான் விரும்பியவருடைய உருவத்தை காண இவன் ட்ரை பண்றான் அதை அழகு காண்றான் என்றதை வச்சு நம்ம அதை சொல்ல முடியாது முதல் விஷயம் இரண்டாவது விருப்பம் ஏற்பட்ட பின்னால காரணங்களை அவன் என்ன செய்றான் தேட ஆரம்பிக்கிறான் எல்லாமே உனக்கு விருப்பமா என்ன செய்யுது மாறுது அதை வச்சு அவன் காரணம் பண்றான் அதை என்ன செய்யலாது நம்ம எடுத்துக்கொள்ள முடியாது காரணம் என்பது இந்த பலாசிபாக்களை கூட தத்துவ ஞானிகளை கூட இதுல என்னடா சொல்லி சொல்றதுக்கு முடியாத ஒரு முடியாத ஒரு இடத்தை அது ஏற்படுத்திக்கிறத பாக்குறோம் ரைட்டா இப்ப இந்த அடிப்படையில நீங்க பாத்தீங்கன்னா இந்த காதலுக்குரிய அந்த தன்மைகள் இருக்குது சாரி அந்த இது இதுக்குள்ள வர முன்னால் என்ன என்னடா காதலுக்குரிய வரைவிலக்கணங்கள் வந்து பயோகேப்ப மாறும் நம்ம பயோ வேக வயண்டா நம்மகிட்ட சிஸ்டம் எப்படி பதிஞ்சிருக்குதோ அதுக்கேற்ப காதலுடைய வரவேற்க மாறும் நம்ம இருக்கக்கூடிய கலாச்சாரம் நம்ம இருக்கக்கூடிய மார்க்கம் சூழலுக்கு ஏற்ப மாறும் இப்ப உதாரணமா அதாவது ஒருவனுக்கு ஒருத்தியோட கலாச்சாரத்துல இருந்து காதலிக்கிறான்னா அவனுக்கு ஏக போக காதல் தான் இருக்கும் அவன் என்ன சொல்லுவான்டா ஒரு ஒருத்தியை காதலித்தல் மட்டும்தான் அவனுக்கு இருக்கும் காதலிக்கிறது காதலிக்கிற சிறுக்கு மாறிங்கட்டா இன்னொரு ஆளை காதலிக்கிறது வந்து அதாவது சிரிக்கு லிஸ்ட்ல தான் அவனோட கலாச்சாரத்திலேயே அவனோட மதத்துலயோ அது அனுமதி இல்லை ஒருத்தர் காதல் என்று பேசுற டைம்ல ஒரே நேரத்துல ரெண்டு பேரை விரும்பலாமான்னு கேட்டா சட்டப்படி என்ன செய்யலாம் விரும்பலாம் ரெண்டு பேரை நான் காதலிக்கிறேன் அப்படின்னு விரும்பலாம் அத அடுத்த போது வந்து துரோகம் மத்த கலாச்சாரத்தை மத்த பயோல இருந்து பார்த்தா இது துரோகம் இதுதான் சட்டப்படி சொல்றது சட்டப்படி அப்படி சொன்னாலும் இயற்கையில அப்படி சாத்தியமா என்ன சாத்தியம் குறவு இல்லைன்னு சொல்றதை விட சாத்தியம் குறவு அதாவது ஒரே நேரத்துல ஒரு உண்மையான காதலை வச்சுக்கிண்டு இன்னொரு ஆளோடய என்னது காதலிக்கிறது பெரும்பாலும் மனசு துரோகமா என்ன செய்யும் உணர்வு மனசு வந்து துணோ இது வந்து பயோவால வந்தது இல்ல வந்தது முடிச்சிட்டு அடுத்தது ஸ்டார்ட் பண்ணிடுவோம் அவனை தான் இங்க ஏதாவது டிஸ்கனெக்ட் ஆயினா அடுத்த காதல் ஆரம்பிச்சிருவோம் அப்படி அது வேணும்னா நடக்கலாம் ஆனா சட்டப்படி இது வந்து பிழையானதா அந்த மாதிரி ஒரு உணர்வு வாரது பிழையான பிழை இல்லையே ஒரே நேரத்துல ரெண்டு பேரும் என்ன செய்யலாம் திருமணம் முடிக்கலாம் மஸ்தினா என்றா அல்லாஹ் இரண்டு இரண்டாக என்றா அதாவது ஒரே நேரத்தில் ரெண்டு பேருக்கு அக்கத்து நிக்கா பண்ணலாம் சவுதா ரதி அல்லா ஆயிஷா ரதி அல்லா ரசூல்லா இஸ்லா அலுவலம் அவங்க அக்கத்து நிக்கா பண்ண மாதிரி இப்ப ஆயிஷா சொல்லுவாங்க விரும்பினார் எடுத்து கூடவே சேர்த்து பாருங்க வந்த இடத்துல ஆயிஷா விரும்பி காதலிச்சாங்கன்னா அங்கேயே அக்குது நிக்கா சௌதாரா காதலிக்க அங்கேயே அக்குது நிக்கா விளங்கிட்டா ஒரே டைம்ல அக்குது நிக்கடா அப்ப காதலோட சம்மந்தப்படுத்தப்படாது இங்கேயும் என்ன செய்யணும் புரிஞ்சுக்கணும் அல்லது நம்ம விளங்குற காதல் இல்ல அது அப்படின்னு என்ன செய்யணும் அதுக்கு சொல்ல வேண்டி வரும் சோ இதெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னால் பயோகேப்ப காதலுடைய அந்த சப்ஜெக்ட் சூழ்நிலை வரவிளக்கணம் எல்லாம் மாறு இன்னொன்னு பாத்தீங்கன்னா இப்ப திருமணம் ஒருத்தர் திருமணம் முடிச்சுக்கிட்டாலும் காதலிக்கலாமா அந்த மனைவி காதல் கட்டாய் நம்ம சொல்லிட்டோம் என்ன திருமணத்தோட காதல் அப்படி மங்கி கட்டாய் மத்த செக்ஷனுக்கு வந்துடும் மெஹ்திமாம் ரெஸ்பெக்ட் பண்றது அண்டர்ஸ்டாண்டிங் அந்த செக்ஷனுக்குள்ள வந்துடும் திருமணம் முடிச்சவரும் காதலிக்கலாமான்னு கேட்டா இன்னொரு கலாச்சாரத்துல இஸ்லாத்துக்கு வெளியே உள்ள கலாச்சாரத்துல அது பச்ச துரோகமா தான் என்ன செய்யும் இஸ்லாமிய இதுல வந்து இன்னொரு பெண்ணை காதலிச்சு திருமணம் காதல் அனுமதியாக இருந்தா அந்த காதல் உணர்வு என்ற அனுமதியில வச்சு பார்த்தா என்ன திருமணம் முடிக்கலாம் இன்னொரு பெண் அப்புறம் மறுபடியும் ஒரு என்ன ஒரு காதல் வளர்ந்து மறுபடியும் ஒரு திருமணம் மறுபடியும் ஒரு காதல் வளர்ந்து மறுபடி திருமணம் சரியா அப்போ ஏகபோக காதல் என்றது இஸ்லாத்துக்குள்ள என்ன வர ஏலாம் ஏண்டா ஏகபோக காதல் ஒரே நேரத்துல ஒருவரை காதலித்தல் அப்படின்றதா அப்படின்றத இருக்கும் ஒரே நேரத்துல ஒருவரை காதல் இருக்கும் திருமணத்தோட காதல் முடிஞ்சிட்டா அதுக்கு பிறகு திருப்பி வரைக்கும் இன்னொருவர் மீது காதல் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு காதல் வந்து அத உடனே திருமணம் பேசி முடிச்சுட்டாருன்னா அது ஒரு சைடு வைங்கள திருமணம் முடிச்சிடுறாரு மறுபடியும் இதோட நின்றுமாடு கேட்டா அதான் திருமணம் முடிச்சு காதல் கட்டாயிருவாங்க மரம் மூணாவது என்ன செஞ்சிருக்கும் போய் போயிடும் நாலாவது போயிடும் அதனால முதலாம் மனைவி கேட்கலாம் என்னடா என்ன தானே காதலிக்கிறன்னு சொன்னீங்க இப்ப ரெண்டாவது அதை காதல் கல்யாணத்தோட என்னது கருமாதி ஆகிட்டு விளங்கிட்டா அதுக்கு அப்புறம் திருப்பி மூணாவது பகுதிக்கு கேட்ட செய்யலாது அது வரையலாது அதை வந்து ஒரு நிலைமைக்கு பிறகு இதை கொண்டு வந்து அதோட ஜாயின் பண்ணி நீங்க அப்படி இருந்தீங்களே இப்படி இருந்தீங்களேன்னு கேட்கறது பிழைன்றது இது விளங்கினாலே உங்களை விளங்கிடும் அதாவது இஸ்லாம் வந்து ஒண்ணு கொண்டு மோதலை கொண்டு வந்து வைக்காது ஒன்று கொண்டு மோதிர இதை கொண்டு வந்து வைக்காது காதல் என்றது மனசுல வந்து ஒரே நேரத்துல ஒரு ஏகபோகமாக ஒரு ஆளுக்கு தான் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கிற நேரத்துல இரண்டாவது அப்படி என்கின்ற ஒரு பகுதி வருதுன்னா அங்க காதல் என்ன இல்ல அதனாலதான் ரீப்ளேஸ் ஆகுது அப்படின்னு அர்த்தம் திருமணத்தோட அவங்களுக்கு அதே தான் என்ன செய்யணும் புரிஞ்சுக்கணும் அப்ப நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இவங்க யோசிக்க வேண்டிய விஷயம் என்ன காதலுக்கு பின்னா திருமணத்துக்கு பின்னால அதை எப்படி பேன்றது அந்த விளைவுகளை எப்படி பேர்றது என்ற பகுதி மட்டும்தான் என்ன செய்யணும் யோசிக்கணும் புரிஞ்சுக்கணும் பயோட அடுத்த பகுதி சில ஒவ்வொரு நான் சொல்லிட்டு வர அதாவது ஒவ்வொரு கலாச்சாரத்துக்கு ஒரு சமுதாயத்துக்கு ஏற்ப காதலுடைய விளைவுகள் கூட மாறும் அதனுடைய அடையாளங்கள் கூட மாறும்